بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதர்களுடைய வாழ்வில் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னென்ன என்ற ஒரு பட்டியல் இருப்பதைப் போல செய்யக்கூடாத தவிர்த்து கொள்ள வேண்டிய காரியங்கள் என்று அனைத்து அம்சங்களிலும் ஒரு பட்டியல் இருக்கிறது. ஒரு மனிதன் அவனது வாழ்வில் செய்ய வேண்டிய காரியங்களை எந்த அளவிற்கு மிகுந்த முக்கியத்துவத்தோடு செய்து முடிக்க வேண்டுமோ அதைவிட கூடுதல் கவனத்தோடு செய்யக்கூடாத எச்சரிக்கையோடு தவிர்ந்திருக்க வேண்டிய விஷயங்களில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். செய்ய வேண்டியதை செய்ய தவறினால் ஏற்படுகிற விளைவை விட, இழப்புகளை விட, செய்யக்கூடாத ஒன்றை செய்துவிட்டால் ஏற்படுகிற இழப்பும் நஷ்டமும் அளப்பரியதாக இருக்கும். இது வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இடங்களுக்கும் பொருந்தி போகிற ஒரு தத்துவம். உண்ண வேண்டிய உணவை ஒரு மனிதன் உண்ண தவறினால் அதனால் ஏற்படுகிற இழப்பு மிக குறைவானது. உண்ணக்கூடாத உணவு பதார்த்தங்களை உண்டுவிட்டால் அது ஏற்படுத்துகிற தாக்கம் அதிகமாக இருக்கும். இதே போலத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கிற மார்க்கத்திலே நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்ற ஒரு பட்டியலை நமக்கு வழங்கியிருக்கிறான். நம்முடைய அன்றாட அலுவல்களில் என்னவெல்லாம் கடைபிடிக்க வேண்டும், எப்படியெல்லாம் இறைவனை வணங்கி வழிபட வேண்டும் என்பன போன்ற ஏராளமான கட்டளைகள், கடமைகள் நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதே நேரத்தில் செய்யக்கூடாத காரியங்கள் குறித்த ஒரு கவனத்தோடு எச்சரிக்கையோடு தவிர்த்து கொள்ள வேண்டிய அம்சங்கள் குறித்த எச்சரிக்கையும் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது.
அந்த வகையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகம் அதிகமாக திருமறை quran இலே எச்சரிக்கை செய்கிற ஒரு முக்கியமான ஒரு அம்சம், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். ஷைத்தான் உங்களுடைய பகிரங்க விரோதியாக இருக்கிறான், அவனுடைய தூண்டுதல்களுக்கு நீங்கள் பலியாகி விடாதீர்கள், அவனிடத்தில் நீங்கள் எச்சரிக்கையோடு கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட ஒரு 70க்கும் மேற்பட்ட இடங்களில் திருமறை quran இலே அல்லாஹ் அவனை குறித்து எச்சரிக்கை செய்வதை பார்க்க முடிகிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான், இறை நம்பிக்கையாளர்களே நீங்கள் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். திருமறை quran இல் இறைவன் எச்சரிக்கை செய்கிற செய்தி இது. யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இறை நம்பிக்கையாளர்களே இஸ்லாத்திற்குள் நீங்கள் முழுமையாக நுழைந்து விடுங்கள். வலா தத்தபிஉ ஹுதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி விடாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கிறான் என்று இன்னொரு இடத்திலே அல்லாஹ் எச்சரிக்கிறான். அதே போல சூரா யாசீனிலே அல்லாஹ் பேசும் பொழுது அலம் அஹது இலைக்கும் யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே உங்களிடத்தில் நாம் உடன்படிக்கை எடுக்கவில்லையா? அல்லா தஅபுதி ஷைத்தான், ஷைத்தானை நீங்கள் வணங்காதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்க விரோதியாக இருக்கிறான் என்று உங்களிடத்திலே நாம் உடன்படிக்கை எடுக்கவில்லையா என்று இறைவன் திருமறை quran இலே கேள்வி எழுப்புகிறான். இப்படி எண்ணற்ற பல வசனங்களில் நீங்கள் கவனத்தோடு தவிர்ந்திருக்க வேண்டிய, எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய ஒருவன் ஷைத்தான். ஷைத்தான் உங்களை பல வழிகளில் வழிகெடுக்க வருவான், உங்களுடைய நல்லறங்களை வீணாக்க வருவான். நீங்கள் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் விழிப்புணர்வோடும் அவனுடைய தீங்குகளில் இருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அறிவுரை சொல்கிறான். அதிலே குறிப்பாக இந்த ஷைத்தான் வருகிற வழிகள் என்னென்ன வழிகளில் எல்லாம் வருவான், எப்பொழுதெல்லாம் நம்மை வீழ்த்துவான், அந்த நேரங்களில் நாம் நம்மை எவ்வாறு தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பது குறித்த ஏராளமான வழிகாட்டுதல்களும் நமக்கு மார்க்கத்திலே சொல்லி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஷைத்தான் வருகிற வழிகளில் மிக மிக முக்கியமான ஒரு வழி இறைவனுடைய நினைவை விட்டு நம்மை தூரமாக்குகிற ஒரு வழி. இதுதான் அனைத்து தீமைகளுக்குமான ஷைத்தானுக்கு பின்னால் நாம் செல்வதற்கான மிக மிக முக்கியமான ஒரு வழி. இறைவனுடைய நினைவுதான் மனிதர்களை நல்லவர்களாக, நேர்மையாளர்களாக, ஒழுக்க சீலர்களாக, நல்ல முஸ்லிம்களாக வாழ வைக்கும். அந்த இறைவனுடைய நினைவை ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இருந்து அகற்றிவிட்டால் அவனை என்ன தவறுகளையும் செய்ய வைத்து விடலாம். எவ்வளவு நேர்மையிலிருந்தும் அவனை வழிதவர செய்து விடலாம். பாலியல் குற்றங்களில் ஈடுபட வைத்து விடலாம். எப்படிப்பட்ட நல்லவனையும் கெட்டவனாக மாற்றுவதற்கு ஒரே ஒரு அம்சத்தை உள்ளத்திலிருந்து நீக்கிவிட்டால் போதும், அல்லாஹ்வுடைய சிந்தனை இறைவன் பார்க்கிறான், இறைவன் கவனிக்கிறான் என்ற இறைவனுடைய நினைவை உள்ளத்திலிருந்து அகற்றிவிட்டால் எப்படிப்பட்ட ஒரு தவறு செய்யக்கூடிய நிலையையும் மனிதனிடத்தில் ஏற்படுத்திவிட முடியும். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை quran உடைய பல்வேறு இடங்களில் இறைவனுடைய அச்சத்தை குறித்து, இறை நினைவை குறித்து திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டே இருக்கிறான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட தம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு உரையை துவக்குவதாக இருந்தாலும் அதனுடைய துவக்கத்திலே இறை அச்சத்தை சொல்லித்தான் உரையை ஆரம்பிப்பார்கள். திருக்குர்ஆனுடைய 3 வசனங்களை மையமாக வைத்துத்தான் நபிகளாருடைய உரை துவங்கும். யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இத்தகூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து மனிதரிலிருந்து படைத்திருக்கிற உங்கள் இறைவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி, இறை நம்பிக்கையாளர்களே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா, மூமின்களே அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள், சொல்கின்ற சொற்களை தெளிவாக சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிற இந்த 3 வசனங்களையும் நபிகள் நாயகம் தன்னுடைய உரையின் துவக்கத்திலே குறிப்பிடாமல் இருக்க மாட்டார்கள். ஏன் அதை குறிப்பிடுகிறார்கள்? நாம் பேசுகிற பேச்சுக்கள் மனிதர்களுக்கு பயனளிக்க வேண்டும் என்றால் அவனுக்கு முதல்ல அல்லாஹ்வுடைய அச்ச உணர்வு உள்ளத்துல இருந்தாகணும். அப்பதான் அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் கேட்கிறான், அல்லாஹ் கவனிக்கிறான், அல்லாஹ்விடத்துல நாம பதில் சொல்லணும். அப்படியானால் இவங்க சொல்றதை நம்ம கேட்கணும், நபிகள் நாயகத்தினுடைய வார்த்தைகளை கடைபிடிக்கணும் என்ற உணர்வு அவனுடைய உள்ளத்துல வந்து அதை செயல்முறைக்கு கொண்டு வருவார்கள். அந்த இறைவனுடைய அச்ச உணர்வு, இறை சிந்தனை இல்லைன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. எவ்வளவு உரைகளை கேட்டாலும் அவர்களுக்கு பயன் தராது. எவ்வளவு செய்திகளை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். பல பேரை நாம் கூட பார்க்கிறோம். எல்லா உரைகளிலும் தவறாமல் கலந்து கொள்வார்கள், எல்லா சொற்பொழிவுகளையும் தவறாமல் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். வாய்ப்பு கிடைக்கிற நேரங்களில் எல்லாம் அறிஞர்களிடத்திலே கலந்து தங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில இஸ்லாம் நடைமுறைப்படுத்தப்படாமலே இருப்பதை பார்க்கிறோம். காரணம் என்ன? அவர்கள் அறிவாளிகளாக இருக்கிறார்கள், இறைவனை அஞ்சுகிறவர்களாக, இறைவனுடைய நினைவை உள்ளத்திலே இருத்தியவர்களாக அவர்கள் இருக்கவில்லை. எனவே முதல்ல ஷைத்தான் வருகிற வழி என்ன என்று கேட்டால், அவன் மனிதர்களை இறைவனுடைய சிந்தனையை விட்டு பராக்காக்குவது, தூரமாக்குவது. இறைவன் சொல்லுகிறான், இஸ்தஹவத அலைஹிமு ஷைத்தான், ஷைத்தான் அவர்களை மிகைத்து விட்டான். ஃபஅன்சாஹும் திக்ரல்லாஹ், அல்லாஹ்வுடைய நினைவை அவர்களுக்கு மறக்க செய்து விட்டான். உலாயிக ஹிஸ்பு ஷைத்தான், அவர்கள் தான் ஷைத்தானுடைய படையினர்கள். அலா இன்ன ஹிஸ்ப ஷைத்தானி ஹுமுல் காசிரூன், அறிந்து கொள்ளுங்கள் ஷைத்தானுடைய படையினர் அவர்கள் நஷ்டவாளிகளே, அவர்கள் தோல்வி அடைந்தவர்களே என்று திருக்குர்ஆன் பேசுகிறது. அப்ப முதல்ல நம்முடைய உள்ளத்தில இருந்து இறைவனுடைய நினைவை அகற்றுவதற்காக உலகத்தினுடைய சிந்தனைகள் எல்லா மனிதனுடைய உள்ளத்திலே உலகத்து சிந்தனைகள் ஆக்கிரமித்துக் கொண்டுதான் இருக்கும். ஆனால் அல்லாஹ்வை மறக்கடிக்க செய்கிற வகையில் நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய உலகியல் ரீதியான தொடர்புகள் அமைந்து விடக்கூடாது. அப்படி அமைந்து விட்டால் ஷைத்தான் நம்மை மிகைத்து விட்டான் என்று பொருள். ஷைத்தான் நம்மை வழிகெடுக்க துவங்கி விட்டான். அதிலேயும் குறிப்பாக இறைவனுடைய நினைவிலேயே மிக மிக அவனுக்கு நன்மை அளிக்கக்கூடிய இறை நினைவு எது என்று கேட்டால் நாம் தொழுகிற தொழுகைதான். தொழுகைக்கு இணையாக இறை நினைவை உள்ளத்திலே பசுமையாக்குகிற ஒரு காரியத்தை நாம் நினைத்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட தொழுகையை குறித்தும் இறைவன் ஷைத்தான் என்ன செய்வான்? தொழுகையிலிருந்து மனிதனை விலக்குவது எப்படி, தொழுது கொண்டிருக்கிறவர்களை கெடுப்பது எப்படின்னு அதுக்கு ஒரு அஜெண்டா. முதல்ல தொழுவ வரவிடாம தடுத்துட்டோம்னா அது ரொம்ப ஈஸியா போயிடும். வந்த பிறகு தொழுகையை கெடுக்கிறது, மக்களுக்காக தொலை வைக்கிறது, தொழுகையில கவனம் இல்லாம மாத்துறது, இது தொழுகையை நாசமாக்குறது. தொழுகைக்கு உள்ள நிக்கிறவனை அதுல இருந்து வெளியே கொண்டு போறது. தொழவே வரவிடாமல், பள்ளிக்கே வரவிடாமல் ஒரு மனிதனை வெளியேற்றி விட்டால் அவனை வழிகெடுப்பது இன்னும் எளிது என்கிற காரணத்தினால் அவன் அதைத்தான் விரும்புவதாக அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னமா யுரீது ஷைத்தானு அன் யூகியா பைனகுமுல் அதாவத வல் பக்லாஹ ஃபில் ஹம்ரி வல் மைசிரி வ யசுத்தக்கும் அன் திக்ரில்லாஹி வ அனிஸ் ஸலா ஃபஹல் அன்தும் முன்தஹூன். ஷைத்தான் உங்களிடத்திலே விரும்புவதெல்லாம் அன் யூகியா பைனகுமுல் அதாவத வல் பக்லா, உங்களிடையே பகைமையையும் விரோதத்தையும் ஏற்படுத்த அவன் விரும்புகிறான். ஃபில் ஹம்ரி வல் மைசிர், மதுபானத்தையும் சூதாட்டத்தையும் நீங்கள் செயல்படுத்துவதன் வழியாக உங்களிடத்திலே அவன் பகைமையையும் குரோதத்தையும் உண்டாக்க விரும்புகிறான். சுத்தக்கும் அன் திக்ரில்லா, அவன் வெளியாக அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு வெளியேற்ற நினைக்கிறான். வ அனிஸ்ஸலா, தொழுகையை விட்டு தடுக்க நினைக்கிறான். ஃபஹல் அன்தும் முன்தஹூன், எனவே நீங்கள் இந்த மதுபானத்தையும் சூதாட்டத்தை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். இதை ரெண்டையும் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த ரெண்டுலையும் மூழ்கிறோம்னா தொழுகையுடைய நினைப்பு வராது. போதையில் இருக்கிறவருக்கு தொழணுன்ற சிந்தனை வருமா? தொழுகையில ஈடுபாடு காட்டுவாரா? அது மாதிரி சூதாட்டத்துல போய் விழுந்தவர் பணம் பணம் பணம்னு ஐயோ போயிருமா போயிருமா நிப்பாரு. அவருக்கு தொழுகையில கவனம் இருக்காது, இறைவனுடைய நினைப்பு அவருக்கு வராது. அப்ப இந்த ரெண்டின் வழியாக மனிதர்களை அல்லாஹ்வுடைய நினைப்பை விட்டு வெளியேற்றவும் தொழுகையை விட்டு அவர்களை புறக்கணிக்க செய்யவும் ஷைத்தான் விரும்புகிறான். நீங்கள் கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். நாம கவனத்தோடு இருந்தால் ஷைத்தானுடைய தீங்குதல் நம்மிடத்தில் பலிக்கவே பலிக்காது. ஷைத்தான் மிகப்பெரிய ஆற்றல் படைத்தவன் தான், மாற்று கருத்தே இல்லை. ஷைத்தான் நம்மை வழிகெடுக்கிற ஆற்றலோடு தான் உலகத்திலே வந்திருக்கிறான், அதிலே சந்தேகத்திற்கு வேலை இல்லை. ஆனாலும் கூட ஷைத்தான் வருவான், அவன் இப்படிப்பட்ட ஆற்றல் படைத்தவனாக இருக்கிறான், அவனை இன்னென்ன வழிகளில் நாம் எதிர்கொள்ளலாம் என்ற புரிதல் நமக்கு இருந்தால் அவன் எப்படிப்பட்ட ஆயுதத்தோடு வந்தாலும் அவனை வீழ்த்துவிட்டு நாம் நல்ல முஸ்லிம்களாக வாழ்ந்துவிட முடியும். அதற்குத்தான் திருமறை quran எச்சரிக்கிறது. திடீரென்று நம்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷைத்தானை குறித்து எச்சரிக்கை செய்யாமலேயே நம்மிடத்திலே ஷைத்தானை அனுப்பி நாம் நல்லவர்களாக வாழுகிறோமா என்று அல்லாஹ் சோதித்தால் நம்மில் யாரும் தேற மாட்டோம். நம்மில் பல பேர் அவனுடைய வலையில் வீழ்ந்து விடுவோம், அதிலிருந்து மீண்டு வரவே இயலாது. அதற்காக அல்லாஹ் என்ன செய்கிறான், வெறுமனே மனிதர்களை நீங்கள் ஷைத்தானோடு சண்டையிடுங்கள் என்று விட்டுவிடாமல், ஷைத்தான் என்றால் யார், அவன் எப்படிப்பட்டவன், அவன் எப்பொழுது வருவான், என்னென்ன ஆயுதத்தோடு வருவான், அதை நீங்கள் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று களத்திலே இறக்கி விடுகிற இறைவன், நமக்கும் ஷைத்தானுக்கும் இடையிலே சண்டை போர்க்களத்திலே இறக்கி விடுகிற இறைவன், இறக்கி விடுகிற பொழுது ஷைத்தான் என்ற எதிரியோடு நிராயுதபாணியாக போருகிற நிலையில் நம்மை அல்லாஹ் அனுப்பவில்லை. நம்மிடத்தில் அல்லாஹ் கேடயத்தை கொடுத்திருக்கிறான். அவன் தாக்க வருவான், இந்த கேடயத்தை பயன்படுத்தினால் உங்களை நீங்கள் காத்துக் கொள்ளலாம், அவனுடைய தாக்குதல் உங்கள் மீது எந்த ஆதிக்கத்தையும் செலுத்தாது. இது எப்பொழுது சொல்லுகிறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அவன் சஜிதா செய்ய மறுத்து பூமிக்கு அனுப்பப்பட்ட நேரத்தில் அல்லாஹ்விடத்துல கேட்கிறானே, யா அல்லாஹ், என்ன நீ அனுப்புற, எனக்கு கியாமத்து நாள் வரைக்கும் டைம் கொடு அப்படின்னு அல்லாஹ்விடத்துல கேட்டானே. அப்படி கேட்கிற நேரத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், நீ போ, முடிஞ்சவன வழிகெடு, என்னுடைய நல்லடியார்கள் மீது, என்னுடைய அடியார்கள் நல்லவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இருக்கிறாங்களே அவர்கள் மீது உன்னுடைய அதிகாரம் செல்லுபடி ஆகாது, உனக்கு அதிகாரம் இருக்காது. அப்பமே அல்லாஹ் சொல்லி அனுப்பிட்டான், நீ போ, போனாலும் எல்லாத்தையும் வழிகெடுத்த முடியாது. சில பேர் நான் உன்னை பத்தி நான் சொல்லிட்டேன், சில பேர் தெளிவாக இருப்பார்கள், புரிந்து கொண்டிருப்பார்கள், என்னுடைய மார்க்கத்தை 100% கடைபிடிக்க விரும்புவார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களோடு உன்னுடைய எந்த விதமான சூழ்ச்சிகளும் அவர்களிடத்தில் எடுபடாது, அவர்களை நீ வெற்றி வாங்கிக் கொள்ள முடியாது என்று சொல்லித்தான் அல்லாஹ் உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறான். அப்ப அந்த வகையிலே முதலிலே நாம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்று கேட்டால், ஷைத்தான் என்ற அவனை பகிரங்க விரோதி, அவன் நம்மை வெளியெடுப்பான், நம்முடைய உள்ளத்தை குழப்புவான், மறைந்து இருந்து கொண்டு தப்பான எண்ணங்களை ஏற்படுத்துவான், நம்மை பாலியல் குற்றச்சாட்டுகளில், அல்லாஹ் தடுத்திருக்கிற காரியங்களில், இன்னவர தீமைகளில் நம்மை வழிதவர செய்வதற்காகவே அவன் வருவான் என்ற புரிதல் இருந்தால் அதுவே ஒரு 50% நம்மை காத்துக் கொள்வதற்குரிய வழி. எப்போதுமே உலகத்தில் இருக்கிற ஒரு உலக வாழ்க்கையிலேயே ஒரு பிரச்சனையை எதிர்கொள்வதற்குரிய வழிகள் ஒரு முக்கிய வழி என்னன்னு கேட்டா, பிரச்சனை என்ன எப்படி வரும் என்பதை முதலிலே யூகித்து வைத்திருந்தால் வருகிற பிரச்சனையை எளிதாக எதிர்கொள்ளலாம். பிரச்சனை வருங்கிறதே தெரியாம பிரச்சனையில மாட்டிக்கிட்டாருன்னா அவர் மீண்டு வர்றது பெரிய கஷ்டமா போயிடும். இப்படிதான் இருக்க போது, இவர் தான் வரப்போறார், இப்படிதான் அதுக்கு தயாராயிருக்கும். மழை வரப்போகிறது என்பது தெரிந்திருந்தால், அதை யூகித்திருந்தால், மழைக்காலம் என்பதை புரிந்திருந்தால் வெளியிலே வருகிற பொழுது குடையோடு வந்து விடுவோம், மழையால் பெரிய பாதிப்பை நாம் அனுபவிக்க போவது இல்லை. அப்ப என்ன வரப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளணும். அதுக்கு தான் அல்லாஹ் எச்சரிக்கை பண்றான், ஷைத்தான் வருவான், வராம இருக்க மாட்டான். ஷைத்தான் டச் பண்ணாத உலகத்துல ஒரு மனுஷன் கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி மட்டும் ரசூலுல்லாஹ் விதிவிலக்கா சொல்றாங்க. அதை தாண்டி உலகத்திலே ஷைத்தானால் தீண்டப்படாத எந்த குழந்தையும் பிறப்பது கிடையாது. அனைவரும் ஷைத்தானால் தீண்டப்படுகிறார்கள். அவன் எப்படிப்பட்டவன்? பகிரங்க விரோதி, உங்களுடைய நண்பன் அல்ல, நண்பனை போல வருவான், ஆனால் அவன் உங்கள் நண்பன் அல்ல. நல்லதை போல பேசுவான், அவன் பேசுவது எதுவும் நல்லதல்ல. அவன் ஏமாற்றுக்காரன், அவன் மோசடிக்காரன். அவனுக்கு quran சொல்லுகிற பெயர்களில் ஒன்று குரூர். குரூர் என்றால் ஏமாற்றுகிறவன். அவனுடைய வாக்குறுதிகளை நம்பிவிடாதீர்கள். இப்படி சொல்லி அனுப்பியதற்கு பிறகு அவன் வந்தான், நம்மை அழைத்தான், நம்மோடு பேசினான், நல்லவனாக பழகினான் என்பதற்காக அவன் பின்னே சென்றால், இன்றைக்கு நாம் அப்படித்தான் சென்று கொண்டிருக்கிறோம். பல தீமைகளை செய்கிறோம் என்றால் எப்படி செய்கிறோம்? இதை செய் நன்றாக இருக்கும், அதை செய் நன்றாக இருக்கும் என்று ஷைத்தான் நமக்கு ஆசையூட்டுகிறான், நன்றாகத்தான் சொல்லுகிறான் என்று நாமும் செய்கிறோம். நாளை மறுமையில் நடக்கிற நிகழ்வுகளை திருமறை quran பேசுகிறது. நியாய தீர்ப்பு நாளின் பொழுது அல்லாஹ் தீர்ப்பளித்த பிறகு ஷைத்தான் வருவானா? வகால ஷைத்தான் லம்மா குலியல் அம்ரு, தீர்ப்பளிக்கப்பட்டதற்கு பிறகு, காரியம் முடிக்கப்பட்டதற்கு பிறகு ஷைத்தான் வந்து சொல்லுவான், இன்னல்லாஹ வஅதக்கும் வஅதல் ஹக்கி, அல்லாஹ் உங்களுக்கு வாக்களித்தான், உண்மையே வாக்களித்தான். அல்லாஹ் சொன்னா தொழுவுன்னு சொன்னா, நான் சொன்னேன் தொழாதேன்னு சொன்னேன். தொழுதா நன்மை கிடைக்கும் அவன் சொன்னா, தொழாம தூங்கு சுகமா இருக்கும் நான் சொன்னேன். அவன் வந்து சொல்லுவானா, லம்ம இன்னல்லா வாதக்கும் வாதல் ஹக்கு, அல்லாஹ் உனக்கு வாக்களித்தான், உண்மையை வாக்களித்தான். வவாத்துக்கும் நானும் உங்களுக்கு வாக்களித்தேன், வாக்களத்துக்கும் அதற்கு நான் மாறு செய்து விட்டேன். வமாகானலி அலைக்கும் மின் சுல்தான், அதுக்காக வேண்டி உங்க மேல எனக்கெல்லாம் ஒரு அதிகாரம் இருக்கல. இல்ல அந்த அவத்துக்கும் ஃபஸ்தஜபத்தும் லீ, நான் கூப்பிட்டேன் நீங்க வந்துட்டீங்க, உன் மேல எனக்கு என்ன அதிகாரம் இருந்துச்சு? இல்ல அந்த அவத்துக்கும் உங்களை நான் அழைத்தேன், ஃபஸ்தஜபத்தும் லீ, என்னுடைய அழைப்புக்கு நீங்கள் பதில் கொடுத்து விட்டீர்கள். ஃபலா தலூமுனி, என்னை திட்டாதீர்கள், வலூமு அன்ஃபுசக்கும், உங்களையே திட்டிக் கொள்ளுங்கள். மாநபி முஸ்ரிஹிக்கும், உங்களை நான் காப்பாற்ற முடியாது. ஒமா அன்தும் பி முஸ்ரிஹிய, நீங்களும் என்னை காப்பாற்ற முடியாது. இன்னி கஃபர்து பிமா அஷ்ரக்துமூனி மின் கபில், இதற்கு முன்னர் இறைவனுக்கு நீங்கள் என்னை இணை கற்பித்துக் கொண்டிருந்தீர்கள், அதை நான் மறுத்து விட்டேன். எப்ப பேசுவானா? கியாமத் நாளையில பேசுவான் என்று அல்லாஹ் quran இலே சொல்லுகிறான். என்ன பேசுவான்? என் பேச்சை கேட்டல, என் பேச்சை கேட்டவனுக்கு இதுதான் கதி. இப்படி அவன் பேசுவாங்கிறதையும் சேர்த்து முன்னாடியே சொன்ன பிறகு அவன் சொன்னா, அவன் அழைச்சா அவனுடைய ஆசைக்கு தானே இணங்குகிறோம். உலகத்திலே நாம் செய்கிற தவறுகள், தீமைகள் அனைத்துடைய பின்னணி என்ன? ஷைத்தான் நமக்கு காட்டுகிற ஆசைக்கு நாம் அடிபணிந்து விட்டோம் என்பதுதானே பொருள். எனவே முதற்கட்டமாக ஷைத்தான் வருவான் என்பதை புரிந்து கொள்வதோடு அவனை எதிர்கொள்வதற்குரிய முக்கிய வழி இறைவனின் சிந்தனை. அல்லாஹ்வுடைய நினைவு நம்மிடத்திலே இருந்தால், இறைவனுடைய தொழுகை நம்மிடத்திலே சரியாக இருந்தால், பல நேரங்களில் ஷைத்தான் நம்மை நெருங்க முடியாத அளவிற்கு அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான். பல பேர் அதுல போய் விழுறதுக்கு என்ன காரணம், அவனுடைய அழைப்புல போய் விழுறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா தொழுகை இல்லை, இறை நினைவு இல்லை. எனவே அதை பசுமைப்படுத்தணும். முதல் அம்சமாக quran சொல்லுகிறது. அடுத்து மேலும் பல செய்திகளை அல்லாஹ் நமக்கு வலியுறுத்துகிறான். சைத்தான் இப்படி வருவான், உங்களை வழிகெடுக்க நினைப்பான், தொழுகையை விட்டு பராக்காக்குவான், நீங்கள் கவனத்தோடு இருங்கள். அடுத்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். வரத்தான் செய்வான். சில நேரங்கள் அவன் கூப்பிட்டானே தெரியாம 2 ஸ்டெப் எடுத்து வச்சிருவோம், பின்னாடியே போய்கிட்டு இருக்காதீங்க. வருவான் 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 என்ற எண்ணத்தோடு இருந்தால் 2 ஸ்டெப் எடுத்து வச்சிருந்தா நினைப்பு வந்துடும், ஆகா கவனம் இல்லாம போயிட்டோமே, 6 மணிக்கு கடையை திறக்கணும், கடையை திறக்கணும், 6 மணிக்கு 6 மணிக்கு மனசுல நினைச்சுக்கிட்டே இருந்தா சில நேரங்கள் 6:15 ஆயிரும், டக்குன்னு நினைவுக்கு வந்துரும், ஆஹா மணிக்கு அவனர் லேட் ஆயிடுச்சே, கால் மணி நேரத்துல விழிச்சுக்குவோமே. அதே மாதிரி சைத்தான் வருவான் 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 எல்லா நேரத்திலையும் புரிதலோடு இருந்தால் சில நேரங்களில் அவன் கூட போயிட்டாலும், அவன் கூப்பிட்டான்னு சினிமா தேட்டருக்கு போயாச்சு, அவன் கூப்பிட்டான்னு தொழுகையில விட்டு போயாச்சு, அவன் கூப்பிட்டான்னு மதுபான கடைக்கு போயாச்சு, அவன் கூப்பிட்டான்னு வேற வேற தவறுகள்ல ஈடுபட்டாச்சு. ஈடுபட்டா கூட போன உடனே நினப்பு வந்துரும், ஆஹா சைத்தான் வந்துட்டா தப்பான காரியம் பண்ணிட்டோமே, அல்லாஹ் காப்பாத்தல, அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு. எப்படி வருவான் என்று சொல்லவே இயலாது. திருமறை quran ஐ நீங்கள் வாசிக்க துவங்கினால் கூட அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபைதா கரஅத்தல் quran ஃபஸ்தஇஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். தூக்கி எறியப்பட்ட ஷைத்தானை விட்டு நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். எப்பொழுது? நீங்கள் quran ஐ ஓதும் பொழுது. quran ஓதுறதுங்கிறது என்ன? அல்லாஹ்வுடைய வேத வரிகள் இல்லையா? நம்மை நேர்வழிப்படுத்துவதற்காக அந்த வார்த்தை இல்லையா? அந்த வார்த்தைகளை படித்துக் கொண்டிருக்கிற பொழுது கூட ஷைத்தான் உங்களை வழிகெடுத்து விடுவான். எனவே ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடிவிட்டு quran ஐ ஓது. இன்னல்லதீன தகவு இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மினஷ் ஷைத்தானி ததக்கரு. இறையச்சமுடைய மக்கள் யார் என்று கேட்டால் ஷைத்தானுடைய தீண்டுதல்களை அவர்கள் உணரும் பொழுது உடனே விழித்துக் கொள்வார்கள். தீண்டிடுவான், தீண்டாம தப்பிக்க முடியாது. வந்துருவான், கையை வச்சிருவான், அப்படியே நாமளும் சிரிச்சிருவோம், பின்னாடி போய் தக்பீர் கட்டுவோம். அப்படியே ரசூலுல்லாஹ் உதாரணமே சொல்றாங்க. ஷைத்தான் வருவான். சில நேரங்களில் நீங்கள் தொழுது கொண்டிருப்பீர்கள், ஒதுக்குறுக்கதா ஒதுக்குறுக்கதா, எப்பா இதை நினைச்சு பாரு அதை நினைச்சு பாருன்னு என்னத்தையாவது உன்னை நினைக்க வைப்பான். தொழுகையில தொழுகையை பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா ஷைத்தான் எதை நினைக்க வைப்பான்? ஊர் உலகத்தில் உள்ள விஷயங்களை நினைக்க வைப்பான். உதுக்குறுக்கதா ஒதுக்குறுக்கதா, இதை நினைச்சு பாரு அதை நினைச்சு பாரு, நம்மளும் நினைக்க ஆரம்பிச்சிருவோம். உடனே நினைப்பு வந்த உடனே ஷைத்தான் வந்துட்டானேன்னு தெரிஞ்சா டக்குன்னு விலகிடுவோம். வேணாம்பா, திரும்ப தொழுகைக்குள்ள வந்துருவோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அதான் ஓதிக்கிட்டே இருக்கிறோம். டக்குன்னு நினைப்பு போயிடுச்சா மீண்டும் வந்து நிப்பாட்டிடுவோம். சில நேரங்கள் என்ன பண்ணுவோம், அவன் அதை நினைச்சு பாருன்னா அவன் பின்னாடியே போய்கிட்டே இருப்போம். ஒன்னு ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவான். முன்னாடி ஒருத்தர் நிப்பாரு, அவர் ஏதோ ஒரு பச்சை கலர் சட்டையை போட்டிருக்காருன்னு வச்சுக்குவோம். அதை பார்த்த உடனே அதை நினைச்சு பாருமா. அதுல என்ன நினைக்கிறது? பச்சை கலர் சட்டை, இதே மாதிரி தான் நம்மளும் ஒரு பச்சை கலர் சட்டை வாங்கணும், அதை நினைப்போம். எப்ப வாங்கணும் அதை நினைப்போம், எங்க வாங்கணும் அதை நினைப்போம், எவ்வளவு வாங்கணும் அதை நினைப்போம். போய்கிட்டே இருக்கும் வண்டி. 2500 ரூபா கொடுத்து வாங்கணுமே, ரெண்டே நாள்ல சாயம் போயிடுச்சு, இவர் எந்த கடையில வாங்கினாருன்னு தெரியல. தொழுது முடிச்ச பிறகு விவரத்தை கேட்போம். இதெல்லாம் நினைக்க வைப்பான். நம்ம நினைச்சுக்கிட்டே இருப்போம். போய் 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 கடைசியில தொழுகை நிற்கிறே தெரியாது. ஆனா இமாம் ஜமாத்துல நிற்கும் போது வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படி ஓடும்? அவர் அல்லாஹ் அக்பர் பாரு, பக்கத்துல நிற்கிற எல்லாரும் குனிவாங்களா, இவரும் சேர்ந்து குனிவார். சமயம் இல்லாம அவரு எல்லாரும் எந்திக்குமே இவரும் சேர்ந்து எந்திப்பாரு. ஆனா நம்ம எந்திக்கிறோங்கிறது தெரியாது, குனிகிறோங்கிறது தெரியாது, சஜிதா இருக்கிறது தெரியாது, அத்தையாது தெரியாது, எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். அது தெரியாதனால ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஓதிக்கிட்டு இருப்பாங்க. சில நேரம் வாய் பக்கத்துல யாராவது சொல்றது வாயில முணுமுணுக்கிறது கேட்டுச்சுன்னு வச்சுக்குவோம், நீங்களே கன்ஃபார்ம் பண்ணா அத்தையாத்துல உட்கார்ந்து அல்ஹம்துலில்லாஹ் ஓதிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் ஏதோ ஒரு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
அவன் கூப்பிட்டு போய்கிட்டு இருக்கிறான். அவன் நினைப்ப திசை திருப்பிட்டான், அதை நினைச்சுப்பாரு அதை நினைச்சுப்பாருன்னா அவன் பின்னாடியே போயிட்டோம். இது மாதிரி ரொம்ப ஓவரா சில நேரத்துல ரொம்ப நேரம் கழிச்ச பிறகுதான் நினப்புக்கு வரும். ஆக எங்க நிக்கிறேன்னு தெரியலையே, முதல் ரக்காத்தா ரெண்டாவது ரக்காத்தா, மொத்தமே 2 ரக்காத்து தொழுகிறோம். இந்த ரெண்டுல ரெண்டு குழப்பம் வந்துச்சுன்னா ஒரு 48 ரக்காத்து தொழும் போது இது 37 38 வந்துச்சுன்னா ஓகே, தொழுதுகிட்டே இருந்தானா கன்ஃபியூஸ் ஆயிட்டாருங்களாம். ஒரு 68 ரக்காத்து தொழும் போது இது 65 66 குழப்பம் வந்துச்சுன்னா நியாயங்களாம். எப்ப குழம்புறாரு? அப்பதான் தக்பீர் கட்டி ஃபர்ஸ்ட் ரக்காத்துல நிப்பாரு, முதல் ரக்காத்தா ரெண்டாவது ரக்காத்தா. ஒரு கதை அப்படி சஜிதார கொண்டு நெத்தியை கொண்டு வச்சிருப்பாரு, முதல் சஜிதாவா ரெண்டாவது சஜிதாவா, மொத்தமே ஒண்ணுதானப்பா செஞ்சிருக்க, என்னமோ 40 50 100 200 செஞ்ச மாதிரி. என்ன காரணம்? சைத்தான் கூட்டிட்டு போயிட்டா, நீ பின்னாடி போயிட்ட. உடனே பரிகாரம் செய்யுங்கள், சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடுங்கள், படைத்த இறைவனை துணைக்கு அழையுங்கள். அவனை அழைத்தால் இந்த சைத்தான் ஓடுவான். தொழுகையிலே இருந்தாலும் உடனே சொல்லுங்க, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹ் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து எனக்கு பாதுகாப்பு தான், அல்லாஹ் பாதுகாப்புக்கு கூப்பிடுங்க, ஓடிடுவான் ஷைத்தான். அப்ப இப்படி ஷைத்தான் வருகிறான், நம்மை வழிகெடுக்க வருகிற பொழுது அல்லாஹ்வை துணைக்கு அழைக்க வேண்டும் என்ற புரிதலோடு இருந்தால் அழைக்கிற பொழுது கேர்ஃபுல்லா இருப்போம். கொஞ்ச நேரம் ஆனா கூட விழிச்சுக்குவோம், உடனே நம்முடைய கவனத்தை திசை திருப்பிக்குவோம், அல்லாஹ்வுடைய சிந்தனையில கொண்டு நிப்பாட்டிடுவோம். இப்படி ஒவ்வொரு கட்டங்களாக நபிகளார் சொல்கிறார்கள். பொருளாதார விஷயத்திலே அதிகமாக வருவான் அப்படியே சொல்றான் அல்லாஹ். அஷ்ஷைத்தானு யாயிதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை வாக்களிக்கிறான். கையிலிருந்து காசை எடுத்துடாத, கஞ்ச பையனாவே இரு. யாரு சொல்லுவா? ஷைத்தான். ஏன் சொல்றான்? வேணாப்பா செலவழிச்சிடாத, காசு பணம்லாம் காலியா போயிடுச்சுன்னா கடைசி காலத்துல நமக்கு தேவைப்படும், பிள்ளைங்களுக்கு எல்லாம் சம்பாதிக்கணும், வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், இப்படியே சொல்லி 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 கையில இருந்து காசு அவுக்க விட மாட்டான். கையை கூட அறுத்து கொடுத்துருவாங்க சில பேரு, கையில இருக்கிற காசை கொடுக்கணும் முடியாது. அப்படிப்பட்ட நிலையில வறுமை குறித்து பணம் குறித்த ஒரு பேராசையை உண்டாக்கி அந்த பணத்தை கொடுத்து விட்டால் வறுமை வந்து விடுமோ என்று அச்சப்படுத்தி அல்லாஹ்வுடைய பாதையிலே இறைவன் கொடுத்த செல்வத்தை செலவழிக்க விடாமல் உங்களை தடுப்பான். இது ஷைத்தான் உங்களுக்கு சொல்லுகிற வாக்குறுதி. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்ற, அல்லாஹ் கொடுக்கிற வாக்குறுதி என்ன தெரியுமா? இருபி சதகாத், தர்மங்களை அல்லாஹ் வளர்ப்பான். தர்மம் செய்ய செய்ய டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கும், இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. தர்மம் செய்ய செய்ய குறைஞ்சுகிட்டே இருக்கும், ஷைத்தானுடைய வாக்குறுதி. எதை கேட்க போறோம்? ஆல்ரெடி கொஸ்டின் பேப்பர் அவுட். இது இப்படி அது அப்படி ரெண்டையும் சொல்லி தந்தாச்சு, நம்ம தேர்ந்தெடுக்கிறது மட்டும்தான் பாக்கி. அடுத்து சொல்கிறான் அல்லாஹ், யௌமுருக்கும் பில் ஃபஹஷா, வெட்கக்கேடான காரியங்களை உங்களுக்கு அவன் ஏவுவான். அதுதானே மனிதர்களுக்கு ஈர்ப்பானதாக பிரியமானதாக இருக்கிறது. பாலியல் ரீதியான அருவருக்க தகுந்த அது போன்ற சேட்டைகளை செய்வது மனிதனுக்கு அந்த சிற்றின்பம் என்பது இன்பத்திற்குரியதாக ஆக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இன்பத்தை பெறுவது தப்பு கிடையாது, முறையாத்தான் பெறணும். முறை தவறி பெறுவதிலே பேரின்பத்தை வைத்திருப்பதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறான். ஏமாந்துறாத, அப்படித்தான் ஏற்படுத்துவான். கவனமாயிரு. அந்நிய பெண்ணோடு அந்நிய ஆணோடு தனித்திருக்காது. தனிச்சு இருந்தா சைத்தான் வந்துட்டான்னு வச்சுக்க, உன் உள்ளத்துல தப்பான எண்ணத்தை போட்டுட்டான், முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் யஅதுக்கும் மக்ஃபிரத்தன் மின்ஹு வ ஃபத்லா, அல்லாஹ் உங்களுக்கு தனது மன்னிப்பையும் தன்னுடைய அருளையும் வாக்குறுதியாக வழங்குகிறான். அல்லாஹ் சொன்ன மாதிரி அள்ளி கூடு, அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கிடைக்கும். அல்லாஹ் சொன்ன மாதிரி கற்பு நெறிய பேணு, அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கிடைக்கும். இது அல்லாஹ் உங்களுக்கு தருகிற வாக்குறுதி. அப்ப ஷைத்தான் குறித்து இப்படி எல்லா கட்டங்களிலேயும் உங்களை எப்படியெல்லாம் வழிகெடுக்க வருவான், அப்பொழுது அது வருவான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வந்துவிட்டால் அவுது பில்லாஹ் சொல்லி அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுங்கள். அல்லாஹ் உங்களை காப்பாற்றி ஷைத்தானுடைய பிடியிலிருந்து விடுதலை வர செய்வான் என்று திருமறை quran உடைய வழியாகவும் நபிகளாருடைய போதனை வழியாகவும் நமக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த விஷயங்களை எல்லாம் முறையாக புரிந்து ஷைத்தான் குறித்த புரிதலோடு எல்லா நேரங்களிலேயும் நம்மை வழிகெடுக்கிற சூழ்ச்சிகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது என்ற சிந்தனையோடு எல்லா நேரங்களிலும் விழிப்புணர்ச்சியோடு வாழ்கிற மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நேற்றைய தினம் ஒரு வீடியோ காட்சி முகநூல்களில் பரவலாக மக்களால் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. அதை பார்க்கிற மக்கள் கண் கலங்குகிற அளவிற்கு ஒரு உருக்கமான காட்சியாக அந்த காட்சியும் அமைந்திருந்தது. பெங்களூரிலே நடைபெற்ற ஒரு வாகன விபத்தில் ஒருவர் தன்னுடைய உடலை இரண்டு துண்டாக பிளந்து கிடக்கிறார். கடைசி நேரத்தில் அந்த மனிதர் நாம மௌத்தா போறோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த நேரத்தில் அவர் சொல்ற வார்த்தை தான் பரவலாக ரொம்ப ஹிட்டாக அனைவருடைய கண்களையும் கலங்க வைத்த ஒரு வார்த்தையாக அமைஞ்சிருந்துச்சு. உடல் ரெண்டா கிடக்குது, ஆனா உயிர் இருக்குது. கைகளை தூக்குறாரு, தலையை தூக்குறாரு. கடைசி நேரத்துல அவர் சொல்ற சத்தம் போடுறாரு. என்ன சொல்றாரு? உடல் உறுப்புகளை தானம் பண்ணுங்க, சாக போற நேரத்துல அவ்வளவுதான் அப்படின்னு தெரிஞ்சு அவருக்கே தெரிஞ்சிருச்சு. பக்கத்துல யாரு பார்த்தாலும் தெரியும், இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு இவர் பிழைப்பாருன்னு தெரியாதுங்கிற நேரத்துல அவரு சொல்லிக்கிட்டே மரணிக்கிறாரு. உடல் உறுப்புகளை தானம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அவருடைய உயிர் பிரிகிறது. இது ஒரு பெரிய மனித நேயத்தை காட்டுகிற அம்சமாகவும், பிற மனிதர்களுக்கு தான் போனாலும் சரி தன்னுடைய உறுப்பு அடுத்தவங்களுக்கு பயன்பட்டு நன்மைகள் விளையட்டும் அப்படின்ற எண்ணத்தை அது உண்டாக்குகிற வகையிலையும் அந்த காட்சி அமைந்தது. ஒரு ஈர்ப்பை மக்களுக்கு அது கொடுத்தது.
அதிலே கண்டிக்க தகுந்த இன்னொரு அம்சமும் அதே காட்சியில நம்ம பார்க்க முடியும். அதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய அம்சம். அது என்ன? இப்படி துடிக்க துடிக்க ஒருத்தர் கிடக்கிறாரு, உடல் உறுப்பு ரெண்டாக, உடல் ரெண்டா பிளந்து கிடக்குது. அந்த நேரத்துல அவருக்கு பின்னால் வாகனங்கள் செல்கின்றன, மனிதர்கள் கடந்து செல்கிறார்கள், அக்கம் பக்கத்திலே ஒருவர் இருவருடைய கைகள் கால்கள் தெரிகிறது. இந்த காட்சியை ஒருவர் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கிறார். இதுவெல்லாம் எப்படி சாத்தியம்? ஒரு மனிதன் அப்படி உடம்பு ரெண்டாயி பிளந்து கிடக்கிறான், அவனை தூக்கிட்டு போகணுமே, ஆஸ்பத்திரியில காப்பாத்தணுமே, இவனுக்கு என்ன வைத்தியம் பார்க்கிறது என்ற சிந்தனை இல்லாமல் அதை காட்சிப்படுத்துவது, அதை வீடியோ எடுப்பது, அதற்கு பின்னால் எந்த சிந்தனையும் இல்லாமல் எப்படி மனிதர்களால் கடந்து செல்ல முடிகிறது? பார்ப்பதற்கு அருள், இது மனித குணம்தானா? மனிதர்களிடத்திலே மனித உணர்வு இந்த மனிதர்களிடத்திலே இருந்ததா? இப்படி கூட மனிதர்கள் இருக்க முடியுமா என்று வெட்கப்படுகிற, வேதனைப்படுகிற வகையிலே அந்த காட்சியினுடைய பின்னணிகள் அமைந்திருந்தது. இதிலே நாம் படிக்க வேண்டிய பாடம் என்னவென்று சொன்னால், நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கு, சிறுவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டிய பல விஷயங்கள் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கப்படாமலே இருக்கிறது. பள்ளிக்கூடத்தில் அனுப்பியவர்களுக்கு ஃபீஸ் கட்டிவிட்டால் முடிந்தது, பிள்ளையை படிக்க வைத்து விட்டோம் என்ற சிந்தனை தான் பலருக்கு இருக்கிறது. ஆனால் உலகத்திலே கற்றுத்தரப்பட வேண்டியது வெறுமனே ஏட்டுக்கல்வி மட்டும்தானா? வாழ்க்கை கல்வி கற்றுத்தரப்பட வேண்டாமா? பிற மனிதன் சிரமப்படுகிற பொழுது அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற பாடத்தை சொல்லித் தருவது யார்? கல்லூரிகளில் சொல்லித் தரப்போவதில்லை, பள்ளிக்கூடங்களில் கற்றுத்தரப்போவதில்லை. ஒவ்வொரு பெற்றோரும் அடுத்த தலைமுறை மீது அக்கறை கொண்டு நம்முடைய பிள்ளைகளை மனிதநேயம் மிக்கவர்களாக, ஒழுக்க சீலர்களாக, பிறருக்கு உதவுகிறவர்களாக உருவாக வேண்டும் என்ற எண்ணத்தோடு பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துங்கள். இது போன்ற பல அம்சங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்குரிய வாய்ப்பை நமக்கு தருகிறது. இந்த மாதிரி பாரு, உணர்ச்சி பொங்க சொல்லிக் கொடுங்கள், என்ன மனுஷன் எல்லாம் என்று அது குறித்து எச்சரிக்கை செய்யுங்கள், அறிவுரை சொல்லுங்கள். இது போன்ற ஒரு தருணத்தை நீ சந்தித்தால் நீ உன் உயிரை பணயம் வைத்தாவது அந்த மனிதனுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு நீ முயற்சிக்க வேண்டும் என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு நாளும் எதிர்கால தலைமுறையை வார்த்தெடுப்பதற்குரிய வாய்ப்புகள் பல்வேறு சந்தர்ப்பங்கள் நம்மை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் அதை கண்டும் காணாமல் இருக்கிறோம். இப்படி இருந்தால் எதிர்கால தலைமுறை இன்றிருப்பதை விட இன்னும் மோசமான ஒரு சூழலை சந்திக்கும். அப்படிப்பட்ட ஒரு அவல நிலையிலிருந்து காப்பாற்றுகிற வகையில் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல எண்ணங்களை, மனித நேயங்களை, பிறருக்கு உதவ வேண்டும் என்ற செய்திகளை, மார்க்கத்தின் வரிகளை எடுத்து மேற்கோள் காட்டி பாடம் நடத்துவோம். அல்லாஹ்விடத்தில் அதற்குரிய நன்மைகளை நாளை மறுமையிலே பெற்றுக் கொள்வோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.
الله أكبر الله أكبر.